கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இதோ திருடனை போல் வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்துக் கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான். இதை குறித்து நாம் பார்க்கும்போது இந்த வசனத்திற்கு அநேக வியாக்கியானங்கள் இருக்கிற போதிலும் இஸ்ரவேலிலே வழங்கப்பட்டு வந்த காரியம் இந்த வசனத்தின் அர்த்தத்திற்கு ஒத்து போவதால் இதை நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். எருசலேமில் தேவாலயம் இருந்த நாட்களில் லேவியர்கள் அந்த தேவாலயத்தை பரிசுத்தமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவர்களது பொறுப்பாகும். ஆகையால் அவர்களின் தலைவன் முழு இரவும் பாதுகாப்பு ஒழுங்காக மற்றவர்கள் செய்கிறார்களா என்று கண்காணிப்பது வழக்கம். அதை அழுக்காகாதபடிக்கு அதை காக்க வேண்டியது அங்கு ஜாமக்காரன் லேவியனின் பொறுப்பில் இருந்து வந்தது. எந்த ஜாமக்காரனாவது இரவில் களைப்பின் மிகுதியால் தூங்கிவிட்டால் அவர்களின் தலைவன் வந்து கண்காணிக்கும் நேரத்தில் அவனை தூங்குகிறவனாக கண்டால் அந்த ஜாமக்காரனை அடித்து அவனுடைய துணிகளை உரிந்து அவற்றை நெருப்பில் போட்டு விடுவான். அப்போது அந்த காவல்காரன் துணி இல்லாமல் நிர்வாணமாகத்தான் தன் வீட்டுக்கு செல்ல வேண்டும். இதைத்தான் உவமையாக இயேசு கிறிஸ்து தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான் என்று கூறுகிறார். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அதற்கான அடையாளங்கள் வெகு விரைவாக நடந்தேறி வருகின்றன. இதோ திருடன் போல வருவேன் என்று சொன்னவர் சீக்கிரம் வந்து விடுவார். ஆனால் நாம் ஆயத்தமா? ஒவ்வொரு கிறிஸ்துவரும் இந்நாட்களில் சாமக்காரன் தான். கர்த்தருடைய வருகைக்கு விழித்திருந்து காத்திருக்க வேண்டியது நமது கடமை. அவர் வரும்போது நமது இரட்சிப்பின் வஸ்திரத்தில் கறை இருந்தால் அவரோடு போவது இயலாத காரியம். ஆகவே நம் வஸ்திரத்தை கரையில்லாதபடி காத்து திருடனை போல் இருக்க போகும் அவரது வருகைக்கு நாம் எப்பொழுதும் ஆயத்தமா இருக்க வேண்டும். தேவாலயத்தை காத்த அந்த காவல்காரன் தூங்கிவிட்டால் எப்படி தண்டனையோ அதே போல நாமே தேவாலயம் இந்த சரீரத்திலும் எந்த அழுக்கும் இல்லாதபடி காத்து கொள்ள வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். அப்படி காத்து கொள்ளாத பட்சத்தில் நம் வஸ்திரங்கள் இல்லாமல் இருக்கும் நிலைமைக்கு தள்ளப்படுவோம். அதாவது ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாமல் நாம் பரலோக ராஜ்யம் சேர முடியாது. அதை நாம் இயேசு கிறிஸ்து கூறின ஒரு உவமையில் காணலாம். விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கு எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளில போடுங்கள் என்றான். இதை மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பதினொன்னுல இருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஆகவே ஜாமக்காரராய் நாம் நம் வஸ்திரம் கரைபடாமல் பத்திரமாய் காத்துக்கொள்வோம். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். ஆமென். மாரநாதா, இயேசு கிறிஸ்துவே வாரும். நம் கண்களை மூடி நாம செபிக்கலாமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். திருடனை போல் இருக்கும் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தப்பட எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் ரட்சிப்பின் வஸ்திரத்தில் கரைபடாமல் காத்துக்கொள்ள இரக்கம் பாராட்டும். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு எதிர்கொண்டு வர உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.